one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன ராசியில் சூரியன் முதல் கேது வரை ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மீன ராசியை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை பார்த்துடணும். இப்போ காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசி வந்து மீனராசி. மீனராசி அப்படின்னு சொன்னாலே கடைசி ராசி இல்லையா? கடைசி ராசின்னா ஒரு யுகம் முடிந்து அடுத்த யுகம் தொடங்கும் போது அப்படின்னு எடுக்கலாம். இல்லை ஒரு நாள் முடிந்து அடுத்த நாள் தொடங்கும் போது. அப்போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருந்து நம்ம படுக்க தூங்க போகிறது நம்ம எப்படி நினைப்போம்னா, கொஞ்சம் இன்றைக்கி ஃப்ரீயாக தூங்கலாம், அவசரப்பட்டு எந்திரிக்க வேணாம் அப்படின்னு நினைப்போம்ல. அதே மாதிரி மனநிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்கள் முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. எப்படின்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ எல்லா ஜென்மங்களும் முடிஞ்சிருச்சு, எல்லா பிறவிகளும் முடிஞ்சிருச்சு. அப்போ இதை முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள அவங்க தான் வந்து மீனராசிக்காரர்கள். அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பாக வந்து அவர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவில் வந்து முகச்சிறந்தவர்கள் அவங்க. ஏன்னா குரு இல்லையா அந்த ராசிக்கு உரிய கிரகம், அதனால் அறிவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயங்களில் எந்த வேலையும் ஒத்தி வைக்காமல் செய்தால் அவர்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். இன்னும் மீன ராசி அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, இரண்டு மீன்கள், அதாவது ஒன்று வந்து இந்த பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த போயிட்டுருக்கும். அப்போ எதிர் திசையில் அவங்களுடைய சிந்தனைகள் அதிகமாக செல்லும். இந்த எதிர் திசையில் செல்றதுனால தான் என்ன பார்த்தீங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், பில்கேட்ஸுக்கு பிடிச்ச ராசின்னு சொல்லிட்டு. எல்லா வேலையும் உடனே உடனே செஞ்சு கொடுத்தா வேலையை முடிச்சுட்டு உட்காந்துருவாங்கல்ல. இவங்க சோம்பேறிங்கிறனால கொஞ்சம் குறுக்குத்தனமான ரகசியங்களை கண்டுபிடிப்பாங்க. வேலையை வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஷார்ட்கட்டை எப்படி முடிக்கலான்னு பார்ப்பாங்கல்ல. அது வந்து பல கண்டுபிடிப்புகளுக்கு வழி செஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறதுனால மீனராசிங்கிறது அறிவில் சிறந்த ஒரு ராசி. ரெண்டாவது வந்து அவங்க வந்து அந்த தன்னுடைய அறிவை முழுமையாக பயன்படுத்தினாங்கன்னா அவங்கள யாராலையுமே ஜெயிக்க முடியாதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். மீன ராசி அப்படின்னு பார்க்கும்போது அதோட சிறப்பு என்ன, பன்னிரெண்டு ராசிகளில் கடைசி ராசி ஒரு பக்கம் இருக்கிறனால ஆலிலையில் துயிலக்கூடிய கிருஷ்ணன் வந்து இதுக்கு ஒரு அடையாளமாக சொல்லப்படுது. ஏன்னா நம்மளுடைய புராண கதைகளில் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த கதையை வந்து அப்படியே பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதை ஒரு குறியீடாக பாருங்கள். ஒரு யுகம் முடிஞ்சு அடுத்த யுகத்தை தொடங்கி வைக்கிற கிருஷ்ணர் தானே தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஆலிலை கிருஷ்ணராக இருந்து தான் அவர் வந்து தொடங்கி வைக்கிறாருங்கிறதுனால மீனராசிக்கு உகந்த கடவுள் ஆலிலை கிருஷ்ணர். அது சரி, கிருஷ்ணர் வந்து சுக்கிரன் புதன் அந்த மாதிரி விஷயங்களை குறிக்குது. இது வந்து மீன ராசிங்கிறது குருவை குறிக்கக்கூடிய ராசி தானே அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. இது வந்து காலபுருஷ தத்துவ அடிப்படையில் பன்னெண்டாவதுங்கிறது கடைசி. இதை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம திரும்பவும் தொடங்க போகிறோம் ஒரு வட்டத்தில் அப்படிங்கிறத எடுக்கிறதுனால இதை நம்ம மெயினாக பார்க்குறோம். அடுத்தது மீன ராசியில் குரு வந்து ஆட்சி வீடு, சுக்கிரன் வந்து உச்ச வீடு, புதன் வந்து நீச்ச வீடு. இந்த மூன்று கிரகங்களோட இயக்கம்தான் மீன ராசியை தீர்மானிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. குருங்கிறது அறிவை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே வந்து அறிவுத்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆசைகள், மனதில் தோன்றக்கூடிய ஆசைகளை எல்லாம் பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களை விட அதிகமாக வந்து அளவுக்கு அதிகமாக மனமகிழ்ச்சிக்காக அதிகமாக செலவு பண்ணுவாங்க. காலத்தை செலவு பண்ணுறவர்கள், பணத்தை செலவு பண்ணுறவர்கள் பார்த்தா கூட மீனராசிக்காரர்கள் தான். அவங்களுக்கு தேவை வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிற மனநிலை மட்டும்தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல தான் சுக்கிரன் உச்சமாகக்கூடியது. இது ரெண்டாச்சா. அடுத்தது சாதாரணமாகவே குரு ராசிகளில் பிறக்கிறவங்களுக்கு அறிவு அதிகமாக இருக்கும்னா இந்த மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா புதன் நீச்சமாக இருக்கு இல்லையா? புதன் வந்து புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது. குரு வந்து அறிவை குறிக்கக்கூடியதுன்னா புதன் வந்து புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடியது. தனக்கு தான் எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால சில நேரங்களில் சாதாரண மனிதர்களில் கூட தோற்று போகிற ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் மீனராசிக்காரர்கள் அறிவில் சிறந்தவர்கள் தான். ஆனால் எப்போதுமே புத்திசாலித்தனத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்போதும் கவனமாக இருக்கணுங்கிறத இந்த இடத்துல நாம் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீனராசியில் சூரியன் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மீன ராசியில் சூரியன் இருந்தாலே அது நல்ல பலனைத்தான் கொடுக்கும். அதாவது அறிவும் வீரமும் சேர்ந்து இருந்தால், வீரமும் விவேகமும் சேர்ந்து இருந்தால், கல்வி கற்பதில் கூட பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிக்கணும். அதாவது எல்லாருமே ஒரு மாதிரியான சராசரி கல்வியை கற்றாலும், இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இன்ஜினியரிங் படித்தா கூட, டெக்னிக்கல் எஜுகேஷன் படித்தா கூட அதுக்குன்னு சில இன்ஸ்டியூட் இருக்குல்ல, ஐஐடி அந்த மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உயர்கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வியை வந்து கற்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு சாத்தியம் இல்லைன்னா கூட அதை நோக்கி பயணப்படுவாங்க. முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான மற்ற அமைப்புகளும் சரியாக இருந்தால் அந்த மாதிரி உயர்கல்வியை அவங்க படிப்பாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி பார்க்கும்போது முக்கியமாக அந்த உயர்ந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள், நம்ம இப்போ சொல்கிறோம்ல, முதலமைச்சர், அதுக்கப்புறம் நிதியமைச்சர், அப்புறம் பிரதமர், குடியரசுத் தலைவர், இந்த மாதிரி உயர்ந்த பொறுப்புகளில் இருக்கிறவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஆலோசனை சொல்லக்கூடிய நிலைக்கு அவர்கள் ஆளாவார்கள். பல பேர் பார்த்திங்கன்னா ஆலோசனை சொல்கிறதில்ல, அந்த இடத்துல கூட பொறுப்பில் தலைமை பதவியில் கூட அமர்வதற்கு தகுதியானவர்களாக இருப்பாங்க. அப்போ குரு வீட்டில் சூரியன் இருந்தாலே லக்னத்தை பொறுத்து ராசியை பொறுத்து அது கொஞ்சம் எத்தனாவது இடங்கிறத கணக்கு பண்ணால் கூட இந்த இடத்துல பொதுவாக குரு வீட்டில் சூரியன் இருக்கிறது பார்த்திங்கன்னா வீரமும் விவேகமும் அவர்கள்ட்ட இயல்பாக குடிகொண்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது மீனராசியில் சந்திரன் இருந்தால், மீன ராசியில் சந்திரன் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அது என்ன, அந்த ராசியிலேருந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம். இயல்பாகவே பார்த்திங்கன்னா பரம்பரையில் ஏதாவது ஓரளவு பெருமை பேசக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த அளவுக்கு அவங்க வந்து இப்போதைக்கு அவங்க வசதியாக வாழுறாங்களா இல்லையாங்கிறத பார்க்குறத விட இப்போதைக்கு வசதியாகவும் சில பேர் இருப்பாங்க. சில பேர் இப்போதைக்கு கஷ்டப்பட்டால் கூட அவங்களோட முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாரம்பரியம் மிக்கவர்களாக ஏதாவது ஒரு விஷயத்தில் அந்த குடும்பத்தை சொன்னால் புரிகிற அளவுக்கு அந்த பாரம்பரியம் இருக்கும். பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு வந்து இந்த கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியே வந்து ராசியில் உட்காருது அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்கு சிந்தனை எண்ண ஓட்டம் இருக்குல்ல, யாராலையும் சிந்திக்க முடியாத ஒரு எண்ண ஓட்டம் வந்து அவர்களுக்கு இருக்கும். அந்த எண்ண ஓட்டம் பார்த்திங்கன்னா அதுக்கு முழுமையாக ரெஸ்ட் எடுக்காமல் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தார்கள்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு சாதிச்சிருவாங்க.
அதே போல் ஐந்தாம் இடத்துக்குரிய சந்திரன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சந்திரன் வந்து அளவுக்கு அதிகமான கற்பனைகளையும் காவியம் படைக்கக்கூடிய ஆற்றலையும், காவியம்னு வரும்போது அந்த இடத்துல சுக்கிரன் வந்தார் கூட இந்த காவியம் படைக்கிறதுக்கான ஆற்றல் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஆற்றல் வந்து அவர்களுக்கு இயல்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகை மயக்கக்கூடிய அற்புதமான காவியங்கள் நம்ம கீதாஞ்சலி, ரவீந்திரநாத் தாகூர்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி அனைவரையும் ஈர்க்கக்கூடிய காவியங்கள், இசைகள் எது வேணாலும் இருக்கணும். அந்த தன்மை நிறைந்தவர்களுக்கு வந்து மீனராசிகளுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது மீனராசியில் செவ்வாய் இருந்தால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா குருவோட வில்லக்கல்ல சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த இடம்ங்கிறத பொறுத்து தான் யோசிக்கணும். லக்னத்துக்கு சில இடங்கள் மாறுபட்டிருந்தால் கூட குரு வீடாக இருக்கிறதுனால செவ்வாய் வந்து ஒரு பாவக்கிரகமாக இருந்தால் கூட இந்த இடத்துல வந்து குருமங்கள யோகமாக வேலை பார்க்கும் அப்படின்னு எடுக்கலாம். எல்லாருக்கும் இது வேலை பார்க்குதா அப்படி இல்லை, அந்த தன்மை வந்து அவர்கள்ட்ட இருக்கும். குருமங்கள யோகத்தோட சிறப்பே பார்த்திங்கன்னா திருமணம், குழந்தை பிறப்பு, இதுதான் ரொம்ப முக்கியமான பங்கு. நிலங்கள் கூட நம்ம அடுத்த லெவலுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல மங்களம், இந்த இடத்துல குரு. அப்போ நிதிக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, குழந்தைகள் இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது, மங்களகரமான காரியங்கள் எதுவும் தள்ளி போடக்கூடாதுங்கிறதுனால, அதாவது மீன வீட்டில் செவ்வாய் இருந்தால் கூட பரவாயில்ல, அவர்கள் பார்த்திங்கன்னா தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கான மங்கள காரியங்கள் வந்து காலாகாலத்தில் நடக்கணுங்கிறதுனால தனக்கு வேண்டியவங்க, வேண்டாதவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படிலாம் பார்க்காம அதில் வந்து இவங்க அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வசதியான பிறகு ஏழைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, திருமணத்துக்கு சீர் கொடுக்கறது, நம்ம குடும்பம்னு இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறாங்கல்ல. அவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பமான வரைக்கும் மீனத்தில் செவ்வாய் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி இருக்குமான்னு கேட்கக்கூடாது. அது இருந்தால் அந்த தன்மை அவர்களிடம் இருக்கும். குழந்தை இல்லாதவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறத வந்து சரியான ஆலோசனை சொல்கிறது, சரியான மருத்துவர்களை ஐடென்டி பண்ணி சொல்கிறது, இதெல்லாம் அந்த குழந்தை பிறப்புக்கும் திருமணத்துக்கும் பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னால் முடிஞ்ச அத்தனை உதவிகளும் செய்து கொடுப்பார்கள். யாருமே நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், கல்யாணம் ஆகலைன்னு இருக்கக்கூடாது, குழந்தை இல்லைன்னு யாரும் இருக்கக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. அது மாதிரி தான் உயர்ந்த சிந்தனைகள் மனதில் ஓடிட்டு இருக்கும். அடுத்தவர்கள் கஷ்டப்படும் போது கூட பார்த்திங்கன்னா அவர்களுக்கு போய் ஏதாவது உதவி செய்யணுங்கிற நோக்கம் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்து மீனராசியில் புதன் இருந்தால், மீனராசியில் புதன் இருந்தால் இது எப்படி பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து அந்த இடத்துல நீச்சமாயிடுது. சுக்கிரன் உச்சமாகுது, குரு ஆட்சி பெறுது, புதன் நீச்சமாகுது. இந்த மாதிரி புதன் நீச்சமாகும் போது பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனம் சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். புத்திசாலித்தனம் வேற, அறிவாளித்தனம் வேறு, புத்திசாலித்தனம் வேறு இல்லையா? அறிவாளித்தனம்ங்கிறது நீங்கள் எதை கேட்டாலும் அதுக்கான பதில்களை வந்து சொல்லுற அளவுக்கு தன்னை தயார்படுத்தி வச்சுருக்கவங்க அறிவாளி. இந்த புத்திசாலித்தனம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்துக்கு எந்த சொற்களை எடுத்து பயன்படுத்துறது, எந்த பாயிண்ட்டை யூஸ் பண்ணுறது. இப்போ சண்டையிலே கூட பார்த்தீங்கன்னா எந்த அஸ்திரத்தை எந்த நேரத்தில் பயன்படுத்துவது அப்படிங்கிறது தெரியாமல் தேவையில்லாத தெரிஞ்ச விஷயம்லாம் அடுத்தவங்க கேட்டுக்கணும் அப்படின்னு நினச்சி பேசி இது வந்தாலே போர் அடிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில நேரம் அந்த சிந்தனைகள் உருவாயிடும். அதனால் அந்த புத்திசாலித்தனத்தை கொஞ்சம் யோசிக்கணும். நமக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட வெல்வதற்கு அவசியமான அஸ்திரம் எதுங்கிறத தேர்ந்தெடுக்கிறது கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கும். அதனால் அதில் வந்து அவங்க கவனம் செலுத்திக்கணும். அதே சமயத்தில் அறிவில் குறைந்தவர்கள்லாம் சொல்லவே இல்லை, அறிவை பயன்படுத்துவதில் கொஞ்சம் குறைவான தன்மை இருக்குங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்து மீனராசியில் குரு இருந்தால், மீனராசியில் குரு இருந்தால் அதுவும் ஒரு சிறப்பு தானே. அது வந்து எத்தனாவது இடமாக கூட இருக்கட்டும், எந்த லக்னமாக கூட இருக்கட்டும், உபயலக்கணங்களாக இருக்கிற பட்சத்தில் மட்டும் மீனத்தில் குரு இருந்தால் அது நல்ல பலனை கொடுக்காது. அதே போல் தனுசுல குரு இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது அப்படின்னு வச்சுப்போம். உபயலக்கணங்களுக்கு எந்த இடத்துங்களில் வந்து குரு இருந்தாலும் கேந்திரங்களில் இருந்தாலும் நல்ல பலனை கொடுக்காது. அதே சமயத்தில் மற்ற லக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து மீனராசியில் இருப்பது ரொம்ப சிறப்பு தான். காலபுருஷ லக்கணத்துக்கு இது பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்தில் குரு இருக்கிறது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அயன சயன சுகஸ்தானங்கிறோம்ல, ஒரு இடத்துக்கு நினச்ச இடத்துக்கு நினச்ச நேரத்துக்கு போயிட்டு வர்றதுக்கான வசதி வாய்ப்புகளும் கொடுக்கணும், எண்ணம் இருக்கணும் இல்லையா? அதை வந்து குரு கொடுப்பாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சயனம்பாங்க. எத்தனை பேர் தூக்கம் இல்லாமல் தவிக்கிறோம். பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு சுபக்கிரகம், அதாவது இந்த இடத்துல காலபுருஷ லக்கணத்தில் ஒரு சுபக்கிரகம், அதுவும் தன்னுடைய குரு சொந்த வீட்டிலே இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு தூக்கத்துக்கு பிரச்சனை இருக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல தூங்கி தூங்கி விழுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரா ராத்திரி ரெண்டு மணி ஆனால் கூட எனக்கு தூக்கம் வர மட்டும் தவிப்பாங்கல்ல. இந்த தவிப்பும் இந்த ஷார்ட்டேஜும் அவங்களுக்கு இருக்காது. தேவையான நேரத்தில் தேவையான உறக்கம் கிடைக்கும். அதே போல் நிதி நிறுவனங்கள்லாம் அப்படி சொல்கிறோம்ல, முதலீடுகள் எந்தெந்த இடத்துல பணத்தை எப்படி எப்படி முதலீடு செஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க தகுதியானவர்களாக நல்ல திறமையானவர்களாக இருப்பாங்கங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதே போல் அடுத்த ஜென்மம் குறித்தது, முன் ஜென்மம் குறித்த இந்த நூல்கள், அது பற்றிய தகவல்கள்லாம் வந்து அவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கணும். இதுதான் இந்த இடத்துல குரு இருக்கிறதுக்கு குடும்பமான வரைக்கும் அது ஒரு நல்ல பலனாக தான் எடுத்துக்கணும். மீனராசியில் சுக்கிரன் இருந்தால், மீனராசி வந்து ஒரு குருவோட வீடு, அந்த இடத்துல சுக்கிரன் உச்சமாகுது. நல்லா யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து குரு வந்து அறிவை வலியுறுத்தக்கூடிய ஒரு கிரகம், அதாவது ஒழுக்கரியத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு கிரகம், கடவுளை அடைவதற்கு வந்து தியானத்தை கையேற்றக்கூடிய ஒரு கிரகம். இப்போ சுக்கிரன் வந்து அப்படி இல்லை, சுக்கிரனும் அதற்கு நிகரான அறிவு படைத்தவர். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அசுரகுருங்கிறதுனால இவருக்கு தெரியாத ரகசிய வித்தைகள்லாம் கூட சுக்கிரன் வலுப்பெற்றவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட இது குரு வீட்டில் இருக்கிறதுனால அவர்கள் வந்து இந்த குருவோட தன்மையை விட சுக்கிரனோட தன்மை அதிகமாக இருக்கும். அதாவது அவங்க ஒரு மகிழ்ச்சி அடையணும் அல்லது ஒரு இன்பத்தை தேடணும் அல்லது நமக்கு தேவையான விஷயங்களை அடையணும்னு நினச்சாங்கன்னா அந்த இடத்துல பெரிய அளவுக்கு ப்ரெஸ்டீஜ் பார்க்க மாட்டாங்க. தனக்கு தேவையானதை அனுபவிக்கல மட்டும் அவங்க கவனம் செலுத்துவாங்க அப்படின்னு எடுக்கலாம். இது குறைவாலாம் எடுத்துக்கிறது இல்லை. செல்வத்தை சேர்ப்பதிலும் சரி, தான் விரும்பியவற்றை அனுபவிப்பதிலும் சரி, அதில் வந்து அதிக கவனம் செலுத்துபவர்களாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட பெரிய அளவுக்கு நகை நட்டு இதெல்லாம் அணிகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப விரும்ப மாட்டாங்க. பெரிய விலை உயர்ந்த பொருட்கள் அனுபவிக்கிறதுக்கும் அவங்க விரும்ப மாட்டாங்க. எல்லாம் இருந்தும் கூட சாதாரண நிலையிலே போயிட்டு வர்றவங்களாக இருப்பாங்க. அப்போ வந்து குரு வீட்டில் சுக்கிரன் இருந்தால் இந்த ரெண்டு தன்மையும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒன்று வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது பாட்டுக்கு இருக்கட்டும், இது என்ன அவசியம் முக்கியமான தேவையா, நமக்கு தான் எல்லாம் இருக்கா, எல்லாத்தையும் எடுத்து என்ன பண்ண போகிறோம், அது பாட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு எளிமையாக வாழுற தன்மையும் இருக்கும். இந்த ரெண்டு தன்மையும் இருக்கும். அதனால் அந்த இடத்துல கவனமாக நம்ம பார்த்துக்கணும்.
அடுத்தது மீனராசியில் சனி இருந்தால், மீனராசியில் சனி இருந்தால் பொதுவாக இது பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிர்வாகத்திறனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள். தொழிலாளர்களுக்கான சட்ட நுணுக்கங்களை எழுதக்கூடியவர்கள், அதை வந்து அதை இட்டு வாதிடுறார்கள்ல, அந்த மாதிரி திறமை வாய்ந்தவர்கள் வந்து அவர்களுக்கு அதிகமாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். காலபுருஷ லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மீனம், தூக்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி. உட்கார்ந்த இடத்துல தூங்கி தூங்கி விடுறதுக்கும் சனி தான் காரணம், தூக்கம் வராமல் தவிப்பவர்களுக்கும் சனி தான் காரணம்னு சொல்கிறோம்ல. அப்போ மீனராசியில் சனி இருந்தால் பெரும்பாலானவர்களுக்கு வந்து ஒன்று அளவுக்கு அதிகமாக உட்கார்ந்த இடத்துல தூக்கம் வரும், இல்லைன்னா தூக்கம் வராமல் தவிப்பவர்களாக இருப்பாங்கங்கிறது ஒன்று தெரிஞ்சுக்கணும். காலபுருஷ லக்கணங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி இருக்கும் பல பேருக்கு அவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை இருக்குல்ல, ஆணாக இருந்தால் பெண்ணோ பெண்ணாக இருந்தால் ஆணோ இருக்குல்ல, இது வந்து முன்பின் தொடர்பில்லாத இடத்துலேருந்து அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடாது, புரிஞ்சுக்கிறவங்களுக்கு மட்டும் இது நம்ம வந்து இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்து மீனராசியில் ராகு இருந்தால், மீனராசியில் ராகு இருப்பது சிறப்பு. எப்படி பார்த்தாலும் மீனம் அப்படிங்கிறது வந்து அது ஒரு கடல் ராசி, ஜலராசி, எப்படி வேணாலும் சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடம் காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடம்ங்கிறத வெளிநாட்டையும் நம்ம குறித்து தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த இடத்துல ராகு இருக்கும்போது ராகுங்கிறது வேற்று மொழி, வேற்று இனம், வேற்று சூழல், இது மூணையும் குறிக்கக்கூடியது. அப்போ இந்த இடத்தில் ராகு இருக்கும்போது நிறைய பேருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்குது, அல்லது வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய எண்ணம் இருக்குது, வெளிநாட்டில் தங்கி பணியாற்றுவதற்கான அந்த வாய்ப்பும் பல பேருக்கு கிடைக்கிறது. இது காலபுருஷ லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால பன்னிரெண்டாம் இடம் கால்களையும் குறிக்கும்ல. ராகு எப்போதுமே ஏற்றத்தாழ்வுகளை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். பரமபதம் விளையாடுற மாதிரின்னு சொல்கிறோம்ல. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யாராக இருந்தாலும் இடது பக்கத்தோட உள்ள உறுப்புகளுக்கும் வலது பக்கம் உள்ள உறுப்புகளுக்கும் லேசாக சின்ன வேறுபாடுகள் இருக்கும். வலது கையை விட இடது கை கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்குல்ல. அப்போ இடது கால் வலது கால் இந்த ரெண்டு காலுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு வித்தியாசம் இருக்கும். இது வந்து ஒரு சின்ன ஆராய்ச்சி தான். சில இடங்களில் இது ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. அதனால் மீனராசியில் ராகு இருந்தால் அவருடைய கால் பாதங்கள் ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் உள்ள வேறுபாடுகள் வந்து ஓரளவு பார்த்தாலே தெரிகிற அளவுக்கு இருக்குங்கிறது ஒரு சின்ன விஷயம். அடுத்தது வந்து வெளிநாடுகளுக்கு போகிறவர்களுக்கு, வெளியூர்களுக்கு போகிறவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டு வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து மீனராசியில் கேது இருந்தால், மீனராசியில் கேது இருந்தால் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மீனராசியில் கேது இருந்தாலே இது பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு எடுக்கிறோம். இது காலபுருஷ லக்கணுக்கு பன்னிரெண்டாம் இடம் இருக்கும்ல. வாழ்க்கையில் அவங்களுடைய தேவை என்ன, விருப்பம் என்ன. விருப்பம்ங்கிறது வேறு, தேவை நம்ம ஆசைப்படுறது நடக்கணுங்கிறது நம்மளோட விருப்பம். ஆனால் அவசியமாக நமக்கு இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தேவை இல்லையா? இந்த தேவையில் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா, ஆசையிலும் விருப்பத்திலும் அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்களாங்கிறதுல ஒரு குழப்பம் உருவாகும். என்ன தான் இருந்தாலும் இது வந்து இப்படி நமக்கு தேவையில்லை, நம்ம இப்படி எளிமையாக இருந்துரும், இது நமக்கு தேவையானது மட்டும் இருக்கட்டும், நம்ம விரும்புகிறதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் எதுவுமே இல்லைன்னா கூட எல்லாத்துக்கும் ஆசைப்படுற ஒரு தன்மை இருக்குல்ல, அது அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ லக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்னொரு பக்கம் மீனத்தில் கேது இருப்பதால் இவர்களுக்கு வந்து இவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது வந்து இவர்களுக்கும் குழப்பமாக இருக்கும், நமக்கும் குழப்பமாக இருக்கும். அவங்கள பொறுத்தவரையில் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருப்பார். அதாவது வசதியான வீட்டில் இருந்துட்டு ரொம்ப எளிமையாக வாழறது, இல்லைன்னா சாதாரண வீட்டில் இருந்து வலிமையான அதாவது வசதியான வாழ்க்கையை நோக்கி தன்னை பயணிச்சுக்கிறது. இப்படி ரெண்டு மாறுபட்ட குணங்கள் இருக்கும். எப்படி இருந்தாலும் இவர்களுக்கு வந்து கடவுள் வழிபாட்டை விட சித்தர்கள் வழிபாட்டு மேலே வந்து ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதையுமே வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கணும், மெய்ஞானத்தை வந்து உண்மையான மெய்ஞானத்தை தேடக்கூடிய ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். என்ன நேயர்களே, மீனராசியில் சூரியனிலிருந்து கேது வரைக்கும் ஒன்பது கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.